Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் தான் பார்க்குறோம். இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கொண்டலாம்பட்டி வர வழியில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங். இந்த பில்டிங் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபோன் பண்ணிவிட்டு டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, விசிட் கூட்டிகிட்டு போவாங்க, கூப்பிட்டு போய் காட்டுவாங்க. நீங்கள் வீடு பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா இமீடியட்டாக சிட்டிங் பேசலாம். ஒரு அற்புதமான பில்டிங்கு. 1350 சதுரடி லேண்டில் 1800 அடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. வித் கபோர்ட் ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. இந்த பில்டிங்கு இமிடியட்டாக வேணும், பை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பர் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். 1350 சதுரடி லேண்டில் 1800 அடி பில்டிங்கு, கீழே மேலேயும் சேர்த்து. ஸோ மாடலர் கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு உங்களுக்கு ஒசர காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இம்மிடியட்டாக வந்து வீடு பார்த்துட்டு உங்களுடைய கனவு இல்லம், உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாக்கிங்க. Modular kitchen, cupboard work and பெட்ரூமுக்கு cupboard work, attach டாய்லெட்டுடன் கூடிய ஒரு அற்புதமான 3 BHK house, 3 பெட்ரூமுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். சீலநாயக்கன்பட்டிலிருந்து கொண்டலாம்பட்டி பைபாஸ் வர வழியில் 2 கிலோமீட்டர் to 2.5 kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வேணும்னா இமீடியட்டாக கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய கனவு இல்லத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்களுடைய கனவு இல்லத்தை உடனடியாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். லோன் வசதி அதாவது எனி பேங்க்கில் நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு லோன் வேணும், HDFCயில், PNB, Punjab நேஷ்னல்லேருந்து SBI, any பேங்க்கில் கொடுத்துட்ருக்கோம். குடிநீர் வசதி இருக்குது, போர் வசதி இருக்குது. ஸோ 10க்கு 16 2 மாஸ்டர் பெட்ரூமும் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். 3 பெட்ரூம் பிக் சைஸில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக கால் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை மறுபடியும் சொல்கிறேன், சொந்தமாக்கிங்க. டைம் மிஸ் பண்ணிடாதீங்க, விட்டுறாதீங்க. ஸோ லோ வேஸ்ட் காஸ்ட்டில் நம்மகிட்ட வீட்டு மனைகள் அவைலபிள் இருக்குது. 1500 ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒரு வருஷம் 2 வருஷம் விட்டால் 3000 3500 ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு ஒரு ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிஸ் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது சேலம் டிஸ்ட்ரிக்டை சுற்றி. ஸோ எந்த ஏரியாவில் நீங்கள் கேட்டாலும் வீடுகளோ இடங்களோ நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை பார்க்காம இருந்தீங்கன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ்.